வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் திருமாலின் தசாவதாரங்களில் இன்று வாமன அவதாரம், ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம். பிரகலாதனின் மகன் விரோசனன், விரோசனின் மகன் பலி சக்கரவர்த்தி ஆவான். பலி சக்கரவர்த்தி முற்பிறவியில் சிவன் கோயிலில் எலியாக வாழ்ந்து வந்தான். அப்பொழுது கோயில் விளக்கு அணையாமல் திரியை தூண்டிக் கொண்டிருந்தான். அதனால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் மறுபிறப்பில் மூன்று உலகங்களையும் ஆழ்வாய் என்று எலிக்கு வரம் அருளினார். அத்தகைய வரம் பெற்ற பலி சக்கரவர்த்தி மூவுலகை ஆள விரும்பினான். எனவே மூவுலகில் வாழ்வோரிடம் போருக்கு புறப்பட்டான். அவனது இந்த செய்கை மிகப்பெரிய துன்பத்தை ஏற்படுத்தக்கூடும். அவனை எதிர்த்து நிற்க முடியாத காரணத்தால் தேவரும் பிறரும் ஓடி ஒளிந்தனர். எனவே மூன்று உலகங்களையும் எளிதாக கைப்பற்றி பலி சக்கரவர்த்தி அரசாண்டான். பலி சக்கரவர்த்தி தேவேந்திரனை எப்படியாவது வெற்றி கொள்ள வேண்டும் என்று எண்ணி முனிவர்களை அழைத்து விஸ்வஜித் என்ற யாகத்தை தொடங்கினான். அந்த யாக குண்டத்திலிருந்து பொன்னால் செய்யப்பட்ட ஒரு தேரிலே பிரகலாதன் தோன்றினான். தன் பேரனான மாபலி சக்கரவர்த்திக்கு அவன் வாடாத மாலையை அணிவித்தான். சுக்கிரன் சங்கம் சங்கு அளித்தான். மாவலி முனிவர்களின் ஆசி பெற்று தன் சேனையை தேவலோகத்தின் மீது ஏவினான். அமராவதி பட்டணத்தை அசுரர் சேனை முற்றுகையிட்டது. மாவலி சக்கரவர்த்தி சங்கநாதம் முழங்கினான். தேவேந்திரன் அதனை அறிந்தான். பெரு வலிமை கொண்ட மாவலியை தன்னால் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்தான். வியாழ பகவானை சரண் அடைந்தான். வியாழ பகவான் இந்திரனை நோக்கி, இந்திரா, தற்போது நீ பலி சக்கரவர்த்தியை வெல்ல முடியாது. சிறிது காலம் தேவலோகத்தை விட்டு வெளியேறி எங்காவது சென்று மறைந்து வாழ்வாயாக. பின்னர் திருமாலின் திருவருளால் மாவலியின் ஆணவம் அடங்கும் என்றார். தேவேந்திரன் வேறு வழியின்றி மற்ற தேவர்களுடன் தேவலோகத்தை விட்டு நீங்கி மறைந்து வாழ்ந்து வந்தான். மாவலி தேவலோகத்தை கைப்பற்றி கொண்டான். மாவலி மூன்று உலகங்களையும் கைப்பற்றியதால் உண்டான ஆணவம் அவன் அறிவை மறைத்தது.
அவன் அடாத செயல்களில் ஈடுபட்டான். தான் இட்டதே கட்டளை, தன் வாக்கே தெய்வ வாக்கு என அனைவரும் எண்ணி தன் தாளை வணங்க வேண்டும் என அனைவருக்கும் கட்டளையிட்டான். அதனால் மண்ணுலக மக்கள் மனம் கலங்கினார்கள். தேவர்கள் வருத்தத்திற்கு உள்ளாயினர். தேவர்கள் தேவலோகத்தை விட்டு நீங்கி ஒளிந்து வாழ்வதை எண்ணி வருந்தினாள் தேவ மாதாவான அதிதி தேவி. அவள் தன் கணவர் காசியப முனிவரிடம் சென்று தேவர்களின் குறையை கூறி முறையிட்டாள். காசியபர் அதிதிக்கு ஆறுதல் கூறினார். அவர் அதிதியை நோக்கி, இதனை போக்க ஒரு பரிகாரம் செய்கிறேன் தேவியே. அதாவது பங்குனி மாதத்தில் பனிரெண்டு நாட்கள் பரந்தாமனை எண்ணி நீ விரதம் அனுசரிப்பாயாக. நெறிமுறை தவறாமல் நியமம் குறையாமல் நீ நோன்பு நோற்றால் உனக்கு திருமாலின் பேரருள் கிடைக்கும். உன் துயரை துடைத்து கொள்ள வழி பிறக்கும் என்றார். அவ்வாறே அதிதி விரதத்தை தொடங்கினாள். திருமால் அவள் நோன்பிற்கு மகிழ்ந்து சங்கு சக்கரதாரியாக காட்சியளித்தார். தேவமாதா அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கினாள். திருமால் அதிதியை நோக்கி, தேவியே, உன் விரதம் எதற்கு என்பதை யான் அறிவேன். உன் நல்லெண்ணம் நிறைவேறும். தேவர்கள் படும் துயரம் நீங்கும். நீ கலங்காதிருப்பாயாக என்றார். உடனே அதிதி திருமாலை நோக்கி, பகவானே, என் பிள்ளைகளாகிய தேவர்களின் துன்பம் நீங்கும் நாள் எந்நாளோ என்று கண்ணீருடன் கேட்டாள். உடனே திருமால் அதிதியை நோக்கி, தேவியே, நானே தங்களுக்கு மகனாக பிறந்து அனைவருடைய துன்பங்களையும் நீக்குவேன். இது தேவ ரகசியம். இதை நீங்கள் யாரிடமும் கூறாதீர்கள் என்று அருள் புரிந்துவிட்டு மறைந்தார். பெருமாள் கூறியபடி அதிதி காசியபரோடு சேர்ந்து கர்ப்பமுற்றாள். புரட்டாசி மாதத்தில் சுக்கில பட்சத்தில் சிரவண, அதாவது Thiruonam நட்சத்திரம் துவாதசி திதியில் அவர்களுக்கு மகனாக அவதரித்தார் திருமால். மார்பில் மலர் மாலையும் ஸ்ரீவத்சம் என்னும் மச்சமும் அணிய சியாமல வண்ண கோமல ரூபனாக திருமால் குழந்தையாக பிறந்தார். சிறிது நேரத்தில் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போது குள்ள வடிவினராக மாறினார். அவருக்கு வாமனர் என்ற பெயர் சூட்டப்பட்டது. வாமனர் என்றால் குள்ள வடிவினர் என்பது பொருள். பரந்தாமன் காசியபருக்கும் அதிதிக்கும் குழந்தையாக அவதாரம் செய்திருக்கும் செய்தியை தேவர்கள் அறிந்தார்கள். அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வாமனரை அனைவரும் வாழ்த்தினர். காலம் கடந்தது. மாவலி சக்கரவர்த்தி மீண்டும் ஒரு யாகத்தை தொடங்கினான். வாமனரும் அந்த யாகத்துக்கு சென்றார். வாமனரை யாகசாலையிலிருந்து முனிவர்கள் அனைவரும் வணங்கி வரவேற்றார்கள். யாகம் இனிதே முடிந்ததும் தான தர்மங்களை செய்தான் மாவலி சக்கரவர்த்தி. வாமனரும் தானம் பெற அவன் முன்னே சென்றார். வாமனர் மாவலி சக்கரவர்த்தியை நோக்கி, அசுரர்க்கரசனே, உன் யாகத்தைக் கண்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நானும் உன்னிடம் தானம் பெற விரும்புகிறேன். நான் கேட்பதை தருவாயா என்று கேட்டார்.
உடனே மாவலி சக்கரவர்த்தி குள்ளமான வாமனரை நோக்கி, அந்தணரே, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள். நீங்கள் கேட்பதை தருவது எனக்கு பெருமை அளிப்பதாகும் என்றான். உடனே வாமனர் மாவலியை நோக்கி, பேரரசே, பெரிதாக நான் ஒன்றும் கேட்டுவிடப் போவதில்லை. என் காலடியில் மூன்று அடி நிலத்தை எனக்கு தானமாக வழங்கினால் போதும். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்றார். உடனே மாவலி வாமனரை பார்த்து, உங்கள் காலடியில் மூன்று அடி நிலமா? நீங்களோ மிகவும் குள்ளமானவர். உங்கள் கால்களோ மிகவும் சிறியவை. உங்கள் கால்களால் நீங்கள் பெறும் குறைவான நிலத்தை வைத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? சரி, உங்கள் விருப்பம் அதுவானால் அப்படியே தருகிறேன் என்று வெகு அலட்சியமாக கூறிவிட்டு தாரை வார்த்து தர பக்கத்திலிருந்த கிண்டி பாத்திரத்தை எடுத்தான் மாவலி. அசுரர்களின் குரு சுக்கிராச்சாரியார் ஆவார். அவர் அசுரர்களை காப்பது அவருடைய தலையாய பொறுப்பு என்று நினைப்பவர். மாவலி அசுரர் குல சக்கரவர்த்தி. அவனை காப்பதும் அவருடைய கடமை. அவர் வந்திருக்கும் வாமனரை தன் அகன்ற கண்களால் அளந்தார். அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. உடனே அவர் மாவலி சக்கரவர்த்தியை நோக்கி, மன்னா, சற்று பொறுப்பாயாக. அவசரப்பட்டு இந்த வாமனருக்கு மூன்றடி நிலத்தை தாரை வார்த்து தர துணிந்து விடாதே என்று கூறி தடுத்தார். உடனே மாவலி சக்கரவர்த்தி சுக்கராச்சாரியாரை பார்த்து, அந்த வாமனர் கேட்டது அவருடைய காலால் மூன்றடி நிலம்தானே, அது மிகவும் குறுகிய இடம். அதை தானமாக தருவதில் நான் ஏன் தயங்க வேண்டும்? எதுவாக இருந்தாலும் தாரை வார்த்து தானமாக தருகிறேன் என்று கூறிவிட்டு, இப்போது தயங்குவது என்பது என் விரதத்துக்கு அழகாகாதே, நான் வாக்கு கொடுத்து விட்டேன் என்றான். உடனே சுக்கிராச்சாரியார் மாவலியை நோக்கி, மன்னா, இங்கே நிற்கும் வாமனர் பெருமாளாக இருப்பாரோ என்று எண்ணுகிறேன் என்றார். உடனே மாவலி சக்கரவர்த்தி சுக்கராச்சாரியாரை பார்த்து, குலகுருவே, வந்திருப்பவர் வாமனரோ பெருமாளோ யாராயினும் இருக்கட்டும், நான் கொடுப்பதாக கூறிவிட்டேன், என்னை தடுக்காதீர்கள். வாங்குறவர் கை தாழ்ந்திருக்க போகிறது, கொடுக்கிறவர் என் கை மேலே இருக்க போகிறது. கீழே கையேந்தி வாங்குபவரை விட மேலே கையுயர்த்தி தருபவர் அல்லவா உயர்ந்தவர், நானே உயர்ந்தவன் என்று கூறிவிட்டு நீரை தாரை வார்த்து தர கிண்டி பாத்திரத்தை தன் கையில் எடுத்து கொண்டான். தான் எவ்வளவு கூறியும் கேட்காமல் மாவலி தாரை வார்த்து தர துணிந்து விட்டதைக் கண்ட சுக்கிராச்சாரியார் மாவலிக்கு ஏதோ ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்ந்து அதை தடுப்பதற்காக தாம் ஒரு வண்டின் வடிவம் எடுத்து தாரை வார்க்கும் அந்த பாத்திரத்தின் துளை வழியே நுழைந்து நீர் வெளியில் வராதபடி துளையை அடைத்து விட்டார். சுக்கராச்சாரியாரின் சூழ்ச்சியை புரிந்து கொண்ட வாமனர் தன் கையில் இருந்த தருப்பை புல்லினால் கிண்டியிலிருந்து நீர் வரும் துளையை குத்தினார். அப்போது சுக்கராச்சாரியாரின் கண்கள் கண்களுள் ஒன்று குருடாகி விட்டது. அவர் துடித்து கொண்டே துளையை விட்டு வெளியே வந்தார். மாவலி தாரை வார்த்து தானம் செய்தான். உடனே வாமனராக இருந்த பெருமாள் மிக பெரிய உருவம் எடுத்து நின்றார். அந்த பெரிய உருவத்தின் காலடி ஒன்றினால் வானத்தை அளந்தார். அடுத்த அடியால் பூமியை அளந்தார். மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே உள்ளது என்று மாவலியை கேட்டார். உடனே மாவலி வாமனரை பார்த்து, அந்தணரே, உமது மூன்றாவது காலடிக்கு இதோ இடம் என்று தன் தலையை தாழ்த்தி காட்டினான். பெருமாள் மூன்றாவது காலடியாக தமது திருவடியை மாவலியின் தலைமேல் வைத்து அதல பாதாளத்திற்கு செல்லுமாறு அழுத்திவிட்டார். அப்போது பெருமாள் அங்கிருந்தவர்களை பார்த்து, என்னை சரணடைந்தவர்களுக்கு கதியளிக்க தவறமாட்டேன். தானம் செய்தால் தனக்கே ஆபத்து வரும் என்று தெரிந்தும் மாவலி தானத்தை நிறுத்தாமல் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றினான். ஆகவே தேவர்களாலும் அடைய முடியாத உன்னத பதவியை இப்போது அவனுக்கு நான் அளித்துள்ளேன். இந்திர பதவியை விட உயர்வான பதவிக்கு அவன் உரியவனாகிறான். விஸ்வகர்மாவால் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சுதலலோகத்தில் மாவலி மாபெரும் செல்வ செழிப்புடன் இருந்து வருவான். பின்னாளில் அவனே இந்திர பதவியை பெறுவான் என்றார். சுக்கராச்சாரியாரை யாகத்தை முழுமை செய்யுமாறு கூறினார் பெருமாள். யாகம் முழுமை பெற்றதும் மாவலி சக்கரவர்த்தி அனைவரையும் வணங்கி தன் முன்னோரும் பக்த சிரோன்மணியுமான பிரகலாதனோடு சுதல லோகத்துக்கு புறப்பட்டு சென்று அங்கு மகிழ்ச்சியோடு ஆட்சி புரிந்தான். மாவலி சக்கரவர்த்தியிடமிருந்து தாம் தானமாக பெற்ற மூன்று உலகங்களையும் இந்திரனிடம் ஒப்படைத்துவிட்டு தம் லோகத்தை அடைந்தார் பெருமாள். இவ்வாறு தேவர்கள் மற்றும் மண்ணுலக மக்கள் குறைகளை போக்கவும் மாவலி சக்கரவர்த்திக்கு உன்னத பதவி அளிக்கவும் பெருமாள் வாமன அவதாரம் எடுத்தார். ஆண்டுதோறும் வரும் வாமன ஜெயந்தி அன்றும் மாதந்தோறும் வரும் Thiruonam நட்சத்திரம் அன்றும் இந்த வாமன அவதார கதையை படிப்பவர்கள் கேட்பவர்கள் உலகில் உள்ள அனைத்து பாக்கியங்களையும் பெறுவார்கள் என்று இறைவனே அருளியுள்ளார். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.